என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, யாரோ கடினமான வார்த்தைகளை உங்களுக்கு எதிராக பேசினதினாலே நீங்கள் மனம் உடைந்து விரக்தியோடு கூட இந்த நாளிலே காணப்படலாம். மனிதர்கள் உங்களுக்கு எதிராக சிலரை தங்களோடு சேர்த்து கொண்டு உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவதினாலே நீங்கள் உள்ளம் உடைந்து இனி வாழவா வேண்டாமா என்று கூட யோசிக்கிற நிலையில் காணப்படலாம். நீங்கள் மனிதனை அல்ல, உன்னதமான தேவனையே நம்பி இருங்கள். அவரை மாத்திரம் சார்ந்திருங்கள், அவரை மாத்திரம் நோக்கியிருங்கள். இஸ்ரவேலுக்கு பெரிய ராஜாவாயிருந்த தாவீதின் ஆரம்ப கால நிலையை ஒன்று நீங்கள் திரும்பி பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு தேவன் மேல நல்ல விசுவாசம் உண்டாகும். நமக்கு ஒரு விதமாவது தேவைகள் சந்திக்கப்படுகிறது. ஒரு தேவையும் சந்திக்கப்படாத நிலையில்தான் தாவீது காணப்பட்டார். சொந்த மாமனார் தாவீதை துரத்துகிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தன்னுடைய அதாவது தன் மனைவியின் சகோதரன் தாவீது சவுலுடைய மகனை பார்த்து சொல்லுகிறார், சாவுக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம்தான் இருக்கிறது. உன் தகப்பன் எப்படியாவது என்னை கொன்று விடுவார். ஆகவே நான் இந்த தேசத்திலிருந்து ஓடி போவதற்கு எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாருங்க, ஆரம்ப காலத்துல மரண பயத்தோடு காணப்பட்டார். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தன்னை கொலை செய்து விடுவார்களோ என்று பயந்தான். ஆகவே இஸ்ரவேல் தேசத்தை விட்டு ஓடி போனான். இரண்டாவது, ஒரு குருவானவரிடத்துல போய் சாப்பிடுவதற்கு ஏதாவது உங்களிடத்துல இருக்கிறதா, இருந்தா ஒரு இரண்டோ மூன்றோ அப்பத்தை சாப்பிடுவதற்கு எனக்கு தாருங்கள் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பிரியமகளை ஆகாரத்திற்காக கையேந்தி நின்ற மனுஷன்.
மூன்றாவது பிரியமானவர்களே, அதே குருவிடத்துல உம்மிடத்தில் ஏதாவது ஆயுதம் இருந்தால் எனக்கு கொடும் என்று சொல்லி அவரிடத்திலிருந்து ஒரு ஆயுதத்தை வாங்கி கொண்டுதான் பிரயாணப்பட்டு போறான். தாவீதுக்கு உண்ண வழி இல்லை, சொந்தமா எதுவுமே இல்லை. மூன்றாவது அதே ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல சவுலுக்கு பயந்து ஓடின தாவீது தன் தாய் தகப்பனை பிரியமானவர்களே மோவாப் ராஜாவிடத்திலே கொஞ்ச நாள் கவனித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டான். தன் தாய் தகப்பனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத நிலையில் பிரியமானவர்களே அவன் காணப்பட்டான். இப்படிப்பட்ட தாவீதை ஆண்டவர் ஒரு கட்டத்துல முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தலைவனாக உயர்த்தினார். எசாயா தீர்க்க தரிசன நூல் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வேத வசனத்துல, என்னை தேடுங்கள், எனக்கு நீங்கள் செவி கொடுங்கள், நான் தாவீதுக்கு அருளின கிருபைகளை உங்களுக்கு நிச்சயமாய் அருளுவேன் என்று இந்த நாளிலே வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். மனிதனுடைய வார்த்தையை கேட்டு சோர்ந்து போன எலியா தான் சாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலேயே விண்ணப்பம் பண்ணி ஜெபித்தான். ஆண்டவரோ அவனை தைரியப்படுத்தி தேவ தூதர்கள் உண்ணுகிற உணவை கொடுத்து அவனை பிரியமானவர்களே நடத்தினார். அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அவன் சாவை காணாதபடி விண்ணகத்திற்கு ஏறி போனான் என்று சொல்லி வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலை ஆனாலும் எந்த நெருக்கடியானாலும் நீங்கள் அதுல சோர்ந்து போக வேண்டாம். தாவீதை உயர்த்தின ஆண்டவர், எலியாவை சாவை காணாதபடி உயிரோடு தம்மிடத்தில் எடுத்துக்கொண்ட ஆண்டவர் உங்களையும் நடத்துவார். உங்கள் கண்ணீரையும் துடைப்பார். உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் தந்து உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிறவர்களை ஆண்டவர் கிருபையாக நடத்தும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அன்றாடம் தேவைகளுக்காக உம்மிடத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிற போது தேவைகள் அற்புதமாய் சந்திக்கப்படட்டும். உங்கள் பிரயாணங்களிலும் உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். நல்ல வேலை வாய்ப்பையும் செழிப்பையும் சமாதானத்தையும் கொடுத்து இவர்களை நடத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.